ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாகட்டும். நாங்கள் சமீபத்தில் மும்பை போனோம்ப்பா, பம்பாய். அங்கே நாங்களே வியந்து பார்த்த இடங்களையே இது காமிக்கிறோம். இது பூராமே பம்பாயில் விண்ணை தொடும் அளவுக்கு கட்டடங்களும் அதை பராமரிப்பும் எவ்வளவு நேர்த்தியாக இருக்குது பார்க்கலாமா? நாங்கள் ரொம்ப வியந்து பார்த்த இடத்த உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இது பாருங்க, எவ்வளோ அழகா ரம்மியமா நேர்த்தியான அழகா கட்டியிருக்கிற கட்டடங்கள், அதுவும் அமைப்பா இருக்குதுங்க. பார்க்கறதுக்கே ரம்மியமா வெளிநாட்டு பயணமா இருக்கு. நாங்க எங்க போனோம்னு பார்க்கலாமா? வாங்க, நீங்களும் அதை பாருங்க. இது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இடத்துக்கு போனோம். எங்க தெரியுமா? Jio World Plaza, Jio World Plaza அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனோம். இது அம்பானியோட இடம். அங்க ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸு எப்படி சூப்பரா பண்ணியிருக்காங்க பாருங்க. அது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கோசரம் செலிப்ரிட்டி எல்லாம் வர சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் போனோம், பார்த்து வியந்து இருக்கோம். வெளிநாட்டில் ஃபாரின்ல இருக்கிற மாதிரியே அவ்வளோ அழகா இருந்தது. எல்லாரும் போய் பார்க்கலாம். இது என்ட்ரன்ஸ்லயே எவ்வளோ கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி வச்சு இந்த பூத்தில் நம்மளுக்கு எப்படி எப்படி என்னென்ன வேணும்னு கேட்டால் அவங்க நம்மளுக்கு சொல்கிறாங்க. எந்தெந்த லெவல் போனீங்கன்னா அங்கே என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பூத்தில் சொல்கிறாங்க. இந்த இவங்கெல்லாம் சொல்கிறாங்கப்பா, இந்த கைடெல்லாம். அதுக்குள்ளே நாங்கள் போனோம் பாருங்களேன். நிதிஷ் அம்பானியோட கல்ச்சுரல் சென்டர் அதுன்னு என்ட்ரன்ஸே இது. எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பாருங்களேன். எஸ்கலேட்டர் மூலியமாகவும் போகலாம், லிஃப்ட் மூலியமாகவும் போகலாம், ஸ்டெப்ஸ் மூலியமாகவும் போகலாம். இது எல்லாமே நாங்கள் ஈவினிங் டைம் போனதுனால லைட் டெக்கரேஷன் ரொம்ப ரம்மியமாக ஃப்ளவர் வாஷ் எல்லாம் செஞ்சு இருக்குது பாருங்க. எஸ்கலேட்டரும் இருக்குது, லிஃப்ட்டு இருக்குது. இது முன்னாடி என்ட்ரன்ஸு. இதுக்கு 4 ஃப்ளோர் இருக்கு. இது வந்து செகண்ட் ஃப்ளோரில் பார்த்துன்னு இருக்கோம் பாருங்க. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹோட்டல் மாதிரி இருக்கு. அதாவது அங்கே இருக்கிற ஃபுட்டுங்க எல்லாம் இருக்கு. நம்ம எங்கே வேணாலும் போய் சாப்பிடலாம். அதுக்கு நம்ம பே பண்ணிட்டு தான் சாப்பிடணும். இங்கே பாருங்க, இது ரெண்டாவது மாடி. இங்கே வந்து coffee, cool coffee, hot coffee அந்த மாதிரி இருக்கு ரெண்டாவது இதில். இங்கேயே கூட எல்லா ஐட்டம்ஸுங்களும் இருக்கு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இதில் போட்டுடுறாங்க. நம்ம அதுக்கு பார்த்து என்னென்ன வேணும் அப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து 2 ஸ்டெப்ஸ் பாருங்க. இதுவும் எவ்வளோ இருக்கு, அதுக்கும் அவ்வளோ கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இது வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு போகிற மாதிரி இருக்கு. இதுன்னு எந்தெந்த ஃப்ளோரில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கூட நம்மளுக்கு அந்தந்த டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. இதுக்கு இது கீழே தான் பாருங்க, அந்த கல்ச்சுரல் சென்டருக்கு போகிறது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. இது வந்து சிங்கிள், அதாவது சின்ன லிஃப்ட். அந்த லிஃப்ட்டுக்கு போகிற இந்த மாடியில் எத்தனாவது மாடியில் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த கோல்டன் ஃப்ரேம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாமே கிரானைட் இம்போர்ட்டட் மாதிரி இருக்குது. சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க பார்க்க ரம்யமாக எங்கோ வெளிநாட்டில் இருந்த மாதிரி இருக்கு. நம்ம இந்தியாவிலேயே இவ்வளோ இடங்கள் இருக்கிறதா என்று நாங்கள் ஆச்சரியமாப்பட்டோம். இது அன்னப்பட்சி, அன்னப்பட்சி ஆண்ட நின்று எல்லாம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இந்த அன்னப்பட்சி ஃபுல்லாகவே பெருசாக செஞ்சுருக்காங்க. இது ஒரு லிஃப்ட் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? இது எவ்வளோ பெருசாக இருக்கு. எத்தனை பேர்த்த வேணாலும் இது பண்ணலாம். இது உலகத்திலேயே பெரிய லிஃப்ட் அப்படின்னு இதில் போர்டே போட்டு இருக்காங்க. அவ்வளோ ரம்யமாக இருக்கு. அப்போ அங்கே ஏதோ ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருந்ததுனால செலிப்ரேட்டர் எல்லாம் அந்த விஐபிஸ் எல்லாம் அந்த லிஃப்ட்டில் ஏறிட்டு இருந்தாங்க. அங்கே சும்மா வீடியோஸ் மட்டும்தான் எடுத்துட்டு வந்தோம். பாருங்க அந்த லிஃப்டே எவ்வளோ பேர் பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதில் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. பாருங்க, நான் போட்டிருக்காங்க பாருங்க. அது ஃபுல்லாகவே கண்ணாடி டோரால் செய்யப்பட்டது. இது பாருங்க லார்ஜஸ்ட் இது இருக்கு. இது வந்து பம்பாயில் பெரிய சிட்டியில் முக்கியமான பிளேசஸ் எல்லாம் சில இடத்துல டிராயிங் மூலம் இருக்கும், சில இடத்துல பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவர் ஃபுல்லாகவே ஸ்டீல் பால்ஸ் அதில் சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். நான் பக்கத்தில் போனோடனே டைமண்ட்னே நினச்சேன். ஃபுல்லாக சில்வர் பால்ஸில் ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. இது என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு இந்த டீட்டெயில்ஸ் இருக்கு. Fabric, cardboard, steel food, steel பால்ஸில் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க லென்த்து. இது ஃபுல்லாகவே பம்பாயில் இருக்க சிட்டி பற்றி விரிவாக இருக்கிறது. இதை பற்றி டீட்டெயில்ஸ் கூட நம்ம இதில் பக்கத்திலே எழுதியிருக்காங்க. நம்மளுக்கு தெரியலன்னா கூட அதில் பார்த்து பார்த்து நம்ம ரசிக்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஒரு ரெஸ்டாரண்ட்டு. அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்திலேயே, அதாவது இது வந்து நான் தேர்ட் ஃப்ளோரில் சொல்கிறேன், உலகத்தில் இருக்கிற என்னென்ன கல்ச்சுரல் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. இது வந்து குஜராத்தி அந்த மாதிரி இதுக்கு. இது வந்து நம்மளோட காஞ்சிபுரம், தமிழ்நாட்டுக்கே உரிய காஞ்சிபுரம் சாரீஸு. அது எப்படி நெய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தறி மூலமாகவும் இருக்கு. நாங்கள் போன மறுநாள் தான் இது வந்து ஆரம்பிக்கப்படுகிறது, தறி நெய்யப்படுகிறதுன்னு சொன்னாங்க. அப்புறம் இதுவும் ஃபேமஸான ஜுவல்லரி, ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு இது ஒரு ஷோரூம் மாதிரி இருக்கு. தேவைப்படுறவங்களும் வாங்கிக்கலாம். சேல்ஸும் இருக்கு இந்த இடத்துல. அதே போல் அதுக்கு பக்கத்துலேயே என்டர்டைன்மெண்ட் வேணும், அதாவது ரிலாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன் பின்னாடி வந்து கேரளா பெயிண்ட்ஸில் போட்டிருக்காங்க. கண்ணனுக்கு வந்து நிறைய மாடுங்க, பசு மாடுங்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அதுவும் செஞ்சிருக்காங்க. இது ஃபுல்லாக பளிங்கி. இந்த பசு மாடு எல்லாமே ஃப்ளவர்ஸ், பிளாஸ்டிக் ஃப்ளவரில் எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பின்னாடி பெயிண்டிங் பாருங்க, கேரளா பெயிண்டிங். மேலே தளத்துலேருந்து கீழ்த்தளம் வரைக்கும், அதாவது ஒரு மாடி ஃபுல்லாகவே அவ்வளோ நீட்டாக ஒட்டியிருக்காங்க. அதுக்கு கீழே கீழே கோலம்லாம் போட்டு அந்த மாட்டுக்கு டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி எவ்வளோ ரம்மியமாக அழகாக இருக்காங்க ராதாகிருஷ்ணன். அங்கங்கே என்னென்ன கல்ச்சரல் பக்கத்தில், அதாவது எந்தெந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே வச்சிருக்காங்க. இது ஃபுல்லாகவே கண்ணாடி ரூமால செஞ்சப்பட்ட அறைகள்லாம் இருக்கு. இங்கேயும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. இந்த எலக்ட்ரிக் கார் வந்து இப்ப சமீபத்தில் வரப்போகுது போல இருக்கு. அதுவும் ஷோரூம் மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ரம்யமா இருக்கு. அதோட வீலெல்லாம் பாருங்களேன், சூப்பரா இருக்கு. ஃபாரின்ல இருக்கிற மாதிரி கார் இருக்கு. ஆனா பக்கத்துல போய் விடலை. அதுக்கும் ஒரு சின்னதா இந்த மாதிரி ரோப் கட்டி தூரத்துல இருந்து பார்த்து ரசிச்சுட்டு வரலாம், போட்டோஸ் நின்று எடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இது கேரளால இருக்கிற யானை. அந்த யானைக்கும் பூ அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. நான் கொஞ்சம் பக்கத்துல எடுத்ததுனால சரியா பிக்சர் இதாகல. ஆனா யானை இது. மற்றதெல்லாம் நல்லா இருந்தது. இது மட்டும்தான் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஆனா யானை வந்து பக்கத்துல பார்க்கும்போது அவ்வளோ தூரத்துல இருந்து பார்த்தா அவ்வளோ ரம்யமா இருந்தது. இது அந்தந்த ஸ்டால் போட்டிருக்காங்க. என்னென்ன ஸ்டால்ஸ் இருக்கு, நம்ம ஃபேமஸா இந்தியால என்னென்ன ஸ்டால் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இது ஒரு பெயிண்டிங். இது பாருங்க, அங்க உக்காந்துட்டு இது வந்து ஆர்ட் கேலரி அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்க வந்து நம்ம ஆர்ட் ஹவுஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்க நம்ம ஆன்லைன் டிக்கெட் வாங்கி தான் போய் உள்ள பார்க்கணும். இந்த ஜுவல்லரிக்கு பக்கத்துலயே மகாவிஷ்ணு லக்ஷ்மியோட இருக்கிற மாதிரியும் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஃப்ளவர்ஸ், காகிதம், அதை சாரி பிளாஸ்டிக் ஃப்ளவரால ஃபுல்லா ஒட்டி எவ்வளோ அழகா உக்காந்துருக்காங்க பாருங்க. இது வந்து பனாரஸ் சாரீஸ் விற்கிற இடம். அங்கேயும் எப்படி நெய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இந்த டைகர் பாருங்க, எவ்வளோ, அதாவது இந்தியாவின் மிகவும் கம்பீரமாக இருக்கும் புலி. அந்த புலிக்கும் கூட அதோட வரிகளுக்கு தகுந்த மாதிரி கலர்ஸ் காய் சாரி பிளாஸ்டிக் ஃப்ளவரால் ரெடி பண்ணி, இதுவும் யாரும் பக்கத்தில் போய் நிற்காம இருக்கிறதுக்கோசரம் ரோப் கட்டி தூரமாக வச்சுருக்காங்க. அதே போல் இதுவும் ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸு. கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கோசரம் கிறிஸ்மஸ் ட்ரீக்கு பக்கத்தில் கிறிஸ்மஸ் தாத்தா கிறிஸ்மஸ் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அது பக்கத்தில் போய் நின்று பாட்டு பாடி கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.